நிறுத்துறியா? நடு ரோட்ல ஒருத்தன் நிக்கிறான்.
யோ சாவு கிராக்கி.
நீ சாவறதுக்கு என் வண்டி தான் கிடைச்சியா?
செத்திருப்பியாப்பா.
ரெண்டு கல் இருந்துச்சுப்பா, எடுத்து
என்ன கல் இருந்துச்சு மண்ணு இருந்துச்சுன்னு நசுங்கி செத்துருப்பா.
ஏதோ
எங்க வீட்டு தான் கிடைச்சியா சாவறதுக்கு?
அப்பா
நான் என்னப்பா என்னப்பா போய்
யோ போயா, அடிச்சிட்டு போறேன்.
பாரு பாரு, சரி பாரு. அப்பா என்னப்பா ஹெல்மெட் போடல ஒன்றும் போடல, ஃபோன் பேசினு வந்துட்டு பார்த்து போங்கப்பா, ஸ்பீட் மெதுவாக போங்கப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும். போ, நீ உன் வேலையை பாரு.
சரிங்க சரிங்க, நான் போகிறேங்க.
போய் ஓ இப்போ வேலையை பாரு. என்னாகல ரோட்ல வந்து சாவத்துன்னு வரீங்க.
முனி, முனி, இப்போ எப்படிப்பா இருக்கு?
பரவாயில்ல மேடம்.
உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல மேடம்.
கடவுள் மாதிரி எங்கள் உயிரை காப்பாற்றிட்டீங்க.
பரவாயில்ல, டாக்டராக என் கடமையை தான் பார்த்தேன். ஆனால் ஒருத்தர் இருக்கார்,
ஐயோ இந்த பசங்களா? தம்பி தம்பி ஒன்றும் ஆகாது. தம்பி தம்பி கண்ணு திறந்து பாருப்பா, ஒன்றும் ஆகாது. ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறேன். ஹலோ 108ங்களா? தோக்கம்பட்டி கிராஸ் ரோடு 2 பேர் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்குறாங்க சார்.
அவர் உங்களை கரெக்டான டைமுக்கு கூட்டிகிட்டு வந்து அட்மிட்டும் பண்ணி உங்களுக்கு பிளட்டும் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்குரிய செலவும் அவர் தான் பார்த்துட்ருக்காரு. அவருக்கு சொல்லுங்கள் நன்றி.
யார் மேடம் அந்த தெய்வம்? அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்க மேடம்.
சிஸ்டர், அவரை கூட்டிகிட்டு வாங்க.
டாக்டர், கூட்டிட்டு வந்துட்டேன்.
இவர் தான் உங்களை காப்பாற்றினவர்.
இவரா? இவரை போய் அடிக்க போயிட்டுமே.
பரவாயில்ல பரவாயில்ல, படுங்கப்பா, ரெஸ்ட் எடுங்க.
ரொம்ப நன்றியா.
சரிப்பா சரிப்பா.
எவ்வளோ செலவாச்சுன்னு சொன்னீங்கன்னா அதை கொடுத்துட்றோம்.
பணன்றது பெரிய விஷயம் இல்லைப்பா, உடம்பு நல்லாகட்டும், அதுதான் முக்கியம். சரியா? உடம்பு நல்லான்னு எங்கே போயிடுறீங்க? பணத்தை வாங்கிக்கலாம். ஆனால் ஒன்று, இனிமேலும் சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறதும், ஃபோன் பேசின்னு வண்டி ஓட்டுறதும், ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டுறதும், ஓவர் ஸ்பீடில் போகிறது மட்டும் பண்ணாதீங்க. அதுதான் நீங்கள் பண்ணுறது எனக்கு கைமாறு. சரியா?
இனிமேல் உயிர் உள்ள வரைக்கும் இந்த தப்பாக பண்ண மாட்டோம்.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். சரி, நான் வரட்டுமா?
சரிங்க சார்.
சரிங்கய்யா.